அனைவருக்கும் வணக்கம்பா. தமிழச்சி அனுசூயா கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது அதாவது இரண்டாயிரத்தி ஆறு டிசம்பரில் நடைபெற்ற தாள் இரண்டிற்கான தேர்வுங்கப்பா. சரிங்களா? தாள் இரண்டு தமிழ் பாடத்திற்குரிய நேரடி வினாத்தாள், அதாவது ஒரிஜினல் கொஸ்டின் பேப்பர். இதற்குரிய வினாக்கள் என்னென்ன, அதற்குரிய விடைகள் என்னென்ன என்று காண இருக்கின்றோம். வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஐம்பது விடைகள் இருக்கின்றனப்பா. அதாவது தெரி வினாக்கள், ஒவ்வொரு வினாவும் இரண்டு மதிப்பெண்களை கொண்டது. சரிங்களா? இப்ப முதல் வினா பார்ப்போம். தென் திராவிட மொழி எது? சரியான விடை கோதா. அடுத்து இரண்டாவது வினா, வஞ்சி அடிகளும் அகவல் அடிகளும் விரவியது எது? பட்டினப்பாலை. அதாவது எட்டு தொகை, பத்து பாட்டு, பதினஞ்சு கணக்கு. அப்ப இந்த ஒவ்வொரு தொகுப்பிலும் இருக்கின்ற நூல்களுடைய அடியளவு சிறுமை என்ன, பெருமை என்ன, எழுதியவர் யார், என்ன பாவகை முதலான பதிவு நம்முடைய வலைவெளி பக்கத்தில் இருக்கின்ற இப்ப அந்த இணைப்பை இத்தனை இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். சரிங்களா? அடுத்த வினாங்கப்ப, பரிமேல் அழகர் உரை எழுதியது. சரியான விடை பரிபாடல். இது பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஆண்டு வந்து யூஜிசி வெளியிட்ட விடை வந்து பார்த்தீங்கன்னாக்கோ அது வெளியிட்ட விடை கலித்தொகை அப்படின்னு சொல்லி கொடுத்திருந்தாங்க. பரிபாடல் அவர் பரிமேல் அழகர் அவர்கள் உரை எழுதியது பரிபாடல் திருக்குறள். சரிங்களா? இனி அடுத்த வினாப்பா, நல் உருத்திரன் பாடியது. சரியான விடை மருதம். அம்மா என்னங்கம்மா இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கலித்தொகையில் ஒவ்வொரு வகையான திணைகள் பாடியவர்கள். அதன்படி மருதத்திணை பாடியவர் நல் உருத்திரன், அதாவது மருத களி பாடியவர் நல் உருத்திரன். அடுத்து திரி கடுகத்துள் ஒன்று. சரியான விடை திப்பிலி. சுக்கு மிளகு திப்பிலி. சரிங்களா? அடுத்த வினாப்ப, ஐம்பெரும் காப்பியங்களுள் ஒன்று. சரியான விடை குண்டலகேசி. முப்பத்தொன்பது நூல்களின் தொகுப்பாக உள்ள திருமுறையின் எண். சரியான விடை பதினொன்று. பெருமாள் திருமொழி பாடியவர் குலசேகர ஆழ்வார். அடுத்ததாக சென்னிக்குளம் அண்ணாமலையார் பாடியது சிந்து, காவடி சிந்து. சரிங்களா? நன்னெறியை இயற்றியவர். சரியான விடை சிவபிரகாசர். இது ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா எல்லாமே அறநூல்கள் தான். இது ஒவ்வொன்றுக்குமான தனி, அதாவது அறநூல்கள் அப்படிங்கிற தலைப்பிலே தனியாக பதிவு இருக்கின்றப்ப அதனுடைய இணைப்பை இத்தனை இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். சரிங்களா? அடுத்து யாப்பருங்கலத்தின் உரை ஆசிரியர். சரியான விடை குணசாகரர். திருநெல்வேலி வரலாற்றை எழுதியவர் ஜோசப் பெஸ்கி. பதினெண் புராணங்களுள் அடங்காதது தல புராணம். அடுத்ததாக தமிழிசை மும்மூர்த்திகளுள் ஒருவர். சரியான விடை முத்து தாண்டவர். ஆமா, அப்படின்னா முத்து இந்த மாதிரி மும்மூர்த்திகள் யார் யாருங்கம்மா அப்படின்னாக்கா அருணாச்சல கவிராயர் ஒருத்தர் இருக்காரு. அடுத்து இப்ப இரண்டாவதாக வைக்கப்படுபவர் முத்துத்தாண்டர், மூன்றாவதாக வைக்கப்படுபவர் மாரிமுத்தா பிள்ளை அப்படிங்கிறவங்க. சரிங்களா? ஆக இவங்க மூணு பேர் தான் வந்து தமிழ் இசையினுடைய மும்மூர்த்திகள் என்று சொல்வார்கள். சரிங்களா? அடுத்ததாக கொங்குவேளிர் இயற்றியது பெருங்கதை. இப்ப பாத்தீங்கன்னா அடுத்த வினா வகை வந்திருக்குங்கப்பா. இது வரைக்கும் பாத்தீங்கன்னா வினா கொடுத்து தெரி வகை வினா கொடுத்திருந்தாங்க, அது தெரி விஷயம். இப்ப பாத்தீங்கன்னா உறுதி கூற்று காரணம்னு சொல்லி கொடுப்பாங்க. ஆக இந்த இரண்டின் அடிப்படையில் அமைகின்ற தெரி விடைகள்ல சரியான விடையினை நாம் எழுதுதல் வேண்டும். சரிங்களா? இப்ப முதல் வினா, தண்டி அலங்காரம் என்பது ஓர் அணி இலக்கண நூல். அது ஆசிரியனாலும் பொருளினாலும் பெற்ற பெயர். அப்ப உறுதி கூற்று காரணம் இரண்டும் சரி என்பது சரியான விடை. அம்மா எப்படி அம்மா? இயற்றிய ஆசிரியரின் பெயர் தண்டின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அலங்காரம் என்றால் அணி என்று பொருள். எனவே பொருளாலும் அது பெயர் பெற்றிருக்கின்றது. அடுத்ததாக உறுதி கூற்று, வேதம் செய்த தமிழ் மாறன் என குருகூர் நம்பி போற்றப்படுகிறார். காரணம் அவர் இயற்றியது திராவிட மறை என தகும். இது பார்த்தோமானால் சரியான விடை. அதாவது உறுதி கூற்று சரி, காரணம் தவறு. வேதம் செய்த தமிழ்மாறன் அப்படிங்கிறவர் வந்து குருகூர் நம்பி அழைக்கப்படுபவர். யாருமா அவரு? நமக்கு நல்லா தெரிஞ்சவர், நம்ம நம்மாழ்வார் தான் இவர். சரிங்களா? அவர் இயற்றிய அந்த நூல் தான் வந்து அதாவது தமிழ் மொழியில் வேதங்களை எல்லாம் எடுத்து எழுதினார். அதனால் இவர் பெயர் வேதம் செய்த தமிழ்மாறன். சரிங்களா? ஆனால் திராவிட மறை எனப்படுவது பார்த்தோமானால் இவருடைய நூல் அன்று. சரிங்களா? இனி அடுத்த வினா. அதாவது நாலாயிரம் திவ்ய பிரபந்தம் தான் திராவிட வேதம் அல்லது திராவிட மறை என்று அழைக்கப்படுகின்றது. சரிங்களா? இனி அடுத்த வினா, நாலாயிரம் உரையில் படி அல்லது கிரந்தம் என குறிக்கும் முறை இருக்கின்றது. காரணம் ஒற்றெழுத்து நீக்கி முப்பது எழுத்துக்கள் கொண்டதை ஒரு படி என கணக்கிடுவது மரபு. இப்ப பார்த்தீங்கன்னா இந்த உறுதி கூற்று வந்து சரியானது, காரணம் தவறானது. அம்மா எப்படி அம்மா இது முப்பது எழுத்துக்கள்னு சொல்லியிருக்காங்க. உண்மையிலே பார்த்தீங்கன்னா முப்பத்தி இரண்டு எழுத்துக்கள் கொண்டதுதான். சரிங்களா? எனவே இது சரி, காரணம் தவறு. பி. அடுத்த வினாப்பா, உறுதி கூற்று, சிலம்பு குட்டல் அதிகாரம் சிலப்பதிகாரம் என்று ஆயிற்று. இப்புணர்ச்சி மெலித்தல் விகாரம். மெலித்தல் அப்படின்னா மெல்லினம் அர்த்தம். இங்க பாருங்களேன், இப்ப இங்க இம் வந்து மெல்லினம், அது என்னவா இருந்துச்சு? வல்லினமாக வந்தது. அப்ப மெல்லினம் தான் மாற்றம் நடைபெற்றது. எனவே அதன் பெயர் மெலித்தல் விகாரம். அப்ப விடையானது உறுதி கூற்று காரணம் இரண்டும் சரி என்பது ஆகும். சரிங்களா? இனி அடுத்த வினாப்பா, மூதுரை என்பது முப்பது பாடல்களால் நீதி கருத்துக்களை கூறும் பணுவல் ஆகும். பணுவல்னா நூல்னு அர்த்தம். வாக்குண்டாம் என்னும் பெயரில் அது ஔவையாரால் இயற்றப்பட்டது. இது அதாவது காரணம் சரியானதுதான். ஆனால் உறுதி கூற்று பார்த்தீங்கன்னா மூதுரை என்பது முப்பத்தி ஒரு பாடல்களால் நீதி கருத்துக்களை வழங்குவது. சரிங்களா? அதுதான் நான் ஏற்கனவே கூறியது போல பாடலுடைய எண்ணிக்கை, அடிவரையறை, பாவகை, ஆசிரியர் பெயர் இது குறித்த ஒரு தனி பதிவு இருக்கின்ற இப்ப. சரிங்களா? அதை இணைப்பை இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். எளிமையாகவும் சுருக்கமாகவும் இருக்கும் உங்களுக்கு. சரிங்களா? அப்போ உறுதி கூற்று தவறு, காரணம் சரி என்பது சரியான விடை. அடுத்ததாக இருபத்தி ஒன்று, சேக்கிழாரால் பாடப்பட்டது பெரிய புராணம். நீண்ட அடிகளால் ஆகிய பாடல்களை கொண்டது. இது சரியான விடை பார்த்தீங்கன்னாக்கா இரண்டுமே சரி என்பது ஆகும். அடுத்ததாக சங்க இலக்கியம் ஒரு செவ்வியல் இலக்கியம். அனைத்து மக்களின் அகப்புற ஒழுக்கங்களை சுட்டுதல் அதன் இயல்பு. அப்போ உறுதி கூற்று காரணம் இரண்டும் சரி என்பது சரியான விடை. சொல்லின் செல்வன் அனுமன் என்று கம்பர் குறிப்பிடுகிறார். சுருங்க சொல்லி விளங்க வைக்கும் ஆற்றல் அனுமனுக்கு உண்டு. ஆக உறுதி கூற்று காரணம் இரண்டும் சரி என்பது சரியான விடை. அடுத்ததாக தேப்போமி பதிப்பித்தது புறத்திரட்டு ஆகும். கலைமக்கள் பெயர் இடம்பெற அப்புற பாடல்கள் உலக பொதுமையானவை. பார்த்தீங்கன்னா காரணம் வந்து சரியானது. ஆனால் இதனை பதிப்பித்தது தேப்போமி கிடையாது. சரிங்களா? அதாவது எஸ் வையாபுரி பிள்ளை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கப்பா. அப்ப இந்த நூல்ல என்னதான் இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மறைந்து போன தமிழ் நூல்களுடைய ஒரு தொகுப்பு இங்க இருக்கும். சரிங்களா? இதுல இருந்து சில பாடல்கள் எடுத்துதான் பார்த்தீங்கன்னாக்கும் ஆஹ் முத்தொள்ளாயிரம் ஆக்கினாங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க. அதே போன்று இதனுடைய ஆசிரியர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஐயனார் இதனார் என்று கூறுவார்கள். இப்படியாக பல செய்திகள் உண்டுங்கப்பா. சரிங்களா? அடுத்து இப்ப விடை பார்த்தோமானால் உறுதி கூற்று தவறு, காரணம் சரி என்பது சரியான விடை. சரிங்களா? அடுத்த வினா, தீதும் நன்றும் பிறர் தரவாரா, அவரவர் செயல்களை பொறுத்தே நன்மை தீமைகள் விளையும். இப்போ உறுதி கூற்று காரணம் இரண்டும் சரி என்பது சரியான விடை. அடுத்த வினாங்கப்பா. இப்ப அடுத்த வினா வகை பாருங்களேன். வினா வகை மூன்றாவது வினா வகை வந்திருக்கும். நிரல் படுத்துக, வரிசைப்படுத்துக, வரிசை முறை மாற்றி மாற்றி இருக்கும். அதை சரியான முறையில் நம்ம அமைத்தல் வேண்டும். இப்போ சதுர் அகராதி, சதுர் அகராதி அப்படின்னாக்கும் நான்கு விதமான நிலைகளை கொண்டது. சரிங்களா? இப்போ உடையினை பார்ப்போம். அதாவது பொருள், பெயர், பொருள், தொகை, தொடை, இந்த வரிசை முறையில் தான் சதுர அகராதி அமையும். சரிங்களா? அடுத்த வினா, அகவலினுடைய பாவகை, அகவற்பாவனுடைய வகைகள் நேரிசை, இணைக்குறள், நிலைமண்டிலம், அடிமறி மண்டிலம். சரியான விடை இதுவே டி. சரிங்களா? அடுத்த வினா, அரண் வகை பார்த்தீங்கன்னாக்கும் மலை, காடு, மதில், கடல். முக்கியமான வினா பார்த்துக்கோங்கப்பா. ஏன்னா கடந்த முறையும் இந்த வினா நம்ம பார்த்தோம்.
அடுத்த வினா, அவலம். அவலம் என்னும் பொழுது இதனுடைய வகை, அதாவது மெய்ப்பாடுகள் தோன்றுகின்ற நிலைக்களன்கள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அதனுடைய வரிசை முறை அப்படின்னாக்கும் இழிவு, இழவு, அசைவு, வறுமை. ஆக இதுதான் சரியான வரிசை முறை. சரிங்களா? அடுத்த வினா, அதாவது யுகம், நான்கு வகையான யுகங்கள், அதனுடைய வரிசை முறை, சரியான வரிசை முறை இது. கிருத யுகம், திரேத யுகம், துவாபர யுகம், கலியுகம். சரிங்களா? அடுத்ததாக அச்சம். இதுவும் எண்வகை மெய்ப்பாடுகள்ல தோன்றுகின்ற நிலைக்கலன்கள் என்னென்ன? இது சரியான விடை அணங்கு, விலங்கு, கள்வர், அரசன். சரிங்களா? அடுத்ததாக பதவி. அது பார்த்தீங்கன்னா நான்கு மாற்றி மாற்றி கொடுத்திருக்கின்றார்கள். இது சரியான விடை பார்க்க வேண்டும். சாலோகம், சாமீபம், சாரூபம், சாயுச்சியம். அம்மா அது என்னங்கம்மா பதவி? அதான் நம்ம இறந்த பிற்பாடு மேல் உலகுக்கு செல்லும் பொழுது காணப்படுகின்ற முறைகள், அந்த பதவிகள், அதுதான் இங்கே சைவ சித்தாந்தம் அப்படிங்கிறதுல கூறப்படுகின்றது. சாலோகம் அப்படின்னாக்கா இறைவன் இருக்கின்ற இடம், சாமீபம் அப்படின்னா இறைவன் கிட்ட போறது, சாரூபம் அப்படின்னாக்கா அவருடைய உருவத்தை அடைதல், அடுத்து சாயுஜ்யம்னாக்கா அப்படியே ஐக்கியமாகி விடுதல். சரிங்களா? அடுத்து சொல்லில் தோன்றும் பாவங்கள், அது என்னென்ன? சரியான விடை பொய், புரளை, கடுஞ்சொல், பயனில் சொல். சரிங்களா? அடுத்து பண்களுடைய சாதி பெரும் பண், இது சரியான விடை இதுங்கப்பா. அகநிலை மருதம், புறநிலை மருதம், அருகியன் மருதம், பெருகியன் மருதம். சரிங்களா? இனி அடுத்த வினா பொறுத்துக. இப்ப பாருங்களேன், நான்காவது வகைக்கான வினாவுக்கு நம்ம வந்திருக்கோம். தெரிய விடைகள் பார்த்தோம், அடுத்ததாக உறுதி கூற்று காரணம் பார்த்தோம், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னாக்கா இப்ப நிரல் படத்துக்கு பார்த்தோம். இப்ப நான்காவதாக பொறுத்துக. இப்போ இந்த பக்கம் திருவந்தாதி, திருவருணை அந்தாதி, திருவரங்கத்து அந்தாதி, திருத்தொண்டர் திருவந்தாதி. இந்த பக்கம் பிள்ளை பெருமாள் ஐயங்கார், நம்பியாண்டார் நம்பிகள், எல்லப்ப நாவலர், திருமழிசை. இப்போ அதாவது இந்த இந்த நூல்கள் எழுதியவர்கள் இவர்கள் ஆழ்வார்கள் முதலானவர்கள் கொடுத்துருக்காங்க, கலந்துதான் கொடுத்துருக்காங்க. இதுல யார் யார் எந்தெந்த நூல்களை எழுதினார்கள் என்பதை நாம் பொருத்துதல் வேண்டும். திருவந்தாதி அது பார்த்தீங்கன்னாக்கா பிள்ளை பெருமாள் ஐயங்கார் ஒன்று, திருவருணை அந்தாதி எல்லப்ப நாவலர் அவர் இரண்டு, திருவரங்கத்து அந்தாதி திருமழிசை ஆழ்வார் எழுதியது மூன்று, திருத்தொண்டர் திருவந்தாதி நம்பியாண்டார் நம்பிகள் எழுதியது அது நான்கு. அப்ப விடையானது ஒன்று, மூன்று, நான்கு, இரண்டு என்று அமைகின்றது. இங்க இருக்குங்கப்பா. திருவந்தாதி பிள்ளை பெருமாள் ஐயங்கார், திருவருணை அந்தாதி எல்லப்ப நாவலர், திருவரங்கத்து அந்தாதி திருமழிசை ஆழ்வார், திருத்தொண்டர் திருவந்தாதி நம்பியாண்டார் நம்பி. சரிங்களா? இனி அடுத்த வினாங்கப்பா.
அலையோசை, அகல் விளக்கு, வேங்கையின் மைந்தன், சமுதாய வீதி. இந்த பக்கம் நாப்பா, அதாவது நா பார்த்தசாரதி, அகிலன், கல்கி, மூவர். இப்ப விடையினை நாம் காண்போம். அலையோசை கல்கி அவர் ஒன்று, அகல் விளக்கு மூவா அவர் இரண்டு, வேங்கையின் மைந்தன் அகிலன் அவர் மூன்று, சமுதாய வீதி நாப்பா எனவே அவர் நான்கு. அப்ப விடையானது மூன்று நான்கு இரண்டு ஒன்று என்று அமைகின்றது. இங்க இருக்குங்கப்பா. ஆக நூல் எழுதிய ஆசிரியர்கள் இது பார்த்தீங்கன்னாக்கோ நூல் மற்றும் ஆசிரியர்கள் அப்படின்னு சொல்லி ஒரு தனி பதிவு நம்முடைய வலையொலி பக்கத்தில் இருக்கின்ற இப்ப. அதாவது சாதாரண சங்க இலக்கியம், பக்தி இலக்கியம் மட்டுமன்று நம்முடைய பாடப்பகுதியில் இருக்கின்ற கல்வெட்டு இயல், இந்த மாதிரி தொல்லியல், இது குறித்த நூல்கள் குறித்த ஆசிரியர்கள் யார் யார் அப்படிங்கிற பதிவு இருக்கின்ற இப்ப அதன் இணைப்பை இணைக்கின்ற இணைத்து படியுங்கள். சரிங்களா? அப்போ அலைவோசை கல்கி, அகல் விளக்கு மூவா, வேங்கையின் மைந்தன் அகிலன், சமுதாய வீதி எழுதியவர் நாப்பா. சரிங்களா? இப்ப அடுத்ததாக படைப்பு காலம் தொட்டு மேம்பட்டு வரும் குடி, கல் தோன்றி முன் தோன்றி மூத்த குடி, பொறுப்பிலே பிறந்து தென்னவன் புகழிலே கிடந்து தழ புகை நிறக்கடவுள் தந்த தமிழ். இப்போ இந்த பக்கம் ஐயனார் இதனார், வில்லிவா வில்லிபுத்தூரார், கம்பர், நச்சியர், அதாவது நச்சினார்க்கு இனியர். இந்த தொடர்கள்லாம் பயன்படுத்தியவர்கள் அல்லது கூறியவர்கள் யார் என்பது நம்ம வினா. சரிங்களா? இப்ப படைப்பு காலம் தொட்டு மேம்பட்டு வரும் குடி நச்சினார்க்கு இனியர் ஒன்று, கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றி மூத்த குடி ஐயனார் இதனார் அவர் இரண்டு, புறப்பெரு வெண்பா மாலை. அடுத்து பொறுப்பிலே பிறந்து தென்னவன் புகழிலே கிடந்து அவர் பார்த்தீங்கன்னாக்க வில்லிபுத்தூரார் அவர் மூன்று, அழல் புகை நிற கடவுள் தந்த தமிழ் கம்பர் அவர் நான்கு. அப்ப விடையானது நான்கு ஒன்று இரண்டு மூன்று என்று அமைகின்றது. படைப்பு காலம் தொட்டு மேம்பட்டு வரும் குடி நச்சினார்க்கு இனியர், கல் தோன்றி முன் தோன்றா அதாவது முன் தோன்றி மூத்த குடி ஐயனார் இதனார், பொறுப்பிலே பிறந்து தென்னவன் புகழிலே கிடந்து வில்லிபுத்தூரார், தழல் புகழ் நிற கடவுள் தந்த தமிழ் கம்பர். சரிங்களா? அடுத்த வினாங்கப்பா. கூப்பாரா, கல்கி, புதுமைப்பித்தன், நா பிச்சமூர்த்தி. இந்த பக்கம் கடவுளும் கந்தசாமி பிள்ளையும் சிவபுரிச்சா விடியுமா காதரா கள்ளன். நன்றாக கவனிங்க, எத்தனை நூல்கள் ஆசிரியர்கள்னு சொல்லி எத்தனை வினாக்கள் வந்திருக்கு பாருங்க. அப்போ ஒவ்வொரு வடிவத்துல இலக்கண நூலும் இடம்பெறும், திறனாளி நூல்கள் இடம்பெறும், புதுக்கவிதை, வாழ்க்கை வரலாறு, பயணக்கட்டுரை, சங்க இலக்கியங்கள், பக்தி இலக்கியங்கள் முதலான எல்லா பகுதியிலிருந்தும் இந்த மாதிரியான நூல்கள் இடம்பெறும்பா. சரிங்களா? அதனால அந்த பதிவை இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். சரிங்களா? இப்ப இந்த ப அதாவது ஆசிரியர்கள் அவர்கள் எழுதிய நூல்கள் அவற்றை இணைத்தல் வேண்டும். இப்ப விடையினை பார்ப்போம்.
ப ரா அவர் எழுதியது விடியுமா ஒன்று. கல்கி காதரா கள்ளன் அவர் இரண்டு. புதுமை பித்தன் அவர் கடவுளும் கந்தசாமி பிள்ளையும் அவர் மூன்று. நா பிச்சமூர்த்தி சிவப்பு ரிக்ஷா அவர் நான்கு. அப்ப விடையானது மூன்று நான்கு ஒன்று இரண்டு என்று அமைகின்றது. இங்க இருக்குங்கப்பா. கு ப ரா விடியுமா, கல்கி காதரா கள்ளன், புதுமை பித்தன் கடவுளும் கந்தசாமி பிள்ளையும், சிவப்பு ரிக்ஷா நா பிச்சமூர்த்தி அவர்கள் எழுதியது. சரிங்களா? இனி அடுத்த வினாங்கப்பா பாருங்க. மீண்டும் மறுமுறை நூல்கள் ஆசிரியர்கள் தான் பார்க்கிறோம். பெண்ணின் பெருமை, கோகிலாம்பாள் கடிதங்கள், பழையதும் புதியதும், நாடகவியல். இந்த பக்கம் உவேசா, பரிதிமாற் கலைஞர், மறைமலை அடிகள், திருவிக்கா. இப்ப விடையினை நாம் பொருத்துவோம். பெண்ணின் பெருமை திருவிக்கா அவர் ஒன்று. கோகிலாம்பாள் கடிதங்கள் மறைமலை அடிகள் அவர் இரண்டு. பழையதும் புதியதும் உவேசா அவர்கள் மூன்று. அடுத்து நாடகவியல் பரிதிமாற் கலைஞர் அவர் எழுதிய நூல் அது நான்கு. அப்போ விடையானது நான் நான்கு மூன்று ஒன்று இரண்டு என்று அமைகின்றது. இங்க இருக்குங்க. பெண்ணின் பெருமை திருவிக்கா, கோகிலாம்பாள் கடிதங்கள் மறைமலையடிகள், பழையதும் புதியதும் உவேசா, நாடக இயல் பரிதிமாற் கலைஞர். சரிங்களா? இனி அடுத்த வினாங்கப்பா. கருத்துக்கள் கொடுத்திருக்கின்றாங்க, அதில் எவை எவை சரி அப்படின்ட்டு. தாலாட்டு என்பது நாட்டுப்புற இலக்கியம். தாலாட்டு என்பது அழும் குழந்தைக்கு பாடப்படுவது. தாலாட்டு மாமன் பெருமையை கூறுவது. தாலாட்டு மனித வாழ்க்கை முதலில் இடம்பெறுவது. இது எல்லாமே சரியானது. எனவே இது சரியான விடை. அதாவது ஒன்று இரண்டு மூன்று நான்கு என சரி. அனைத்தும் சரின்னு சொல்லுவாங்க, அல்லது இந்த மாதிரியும் கொடுப்பாங்கப்பா. சரிங்களா? அடுத்த வினாங்கப்பா. உதாத்த அணி புரை புனைந்து உரைப்பது. அது எதனை புனைந்து உரைக்கின்றது? வேத்தகு செல்வம், மேம்படு உள்ளம், தகு இயற்கை, மேம்படு காட்சி. இது பார்த்தீங்கன்னா சரியான விடை. வேத்தகு செல்வமும் மேம்படு உள்ளமும் தான் உதாத்த அணி கூறுகின்றது. எனவே ஒன்று இரண்டு சரி என்பது சரியான விடை. அடுத்து புறநிலை வாழ்த்து வரப்பெறும் பாக்கள். புறநிலை வாழ்த்து எதனால்னா பாடுவார்கள், எந்த பாவகையால் பாடுவார்கள் என்று கேட்டிருக்கின்றார்கள் இப்ப. சரிங்களா? இது சரியான விடை பார்த்தோமானால் ஆசிரிப்பாவும் வெண்பாவாலும் பாடப்படும். எனவே இரண்டு மூன்று சரி என்பது சரியான விடை. அடுத்த வினா மீண்டும் பொறுத்துக. அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாழ், மெய்வர்த்தம் பாரா பசிநோக்கார் கண் துஞ்சார், அறம்பாடிற்றே ஆழிழை கணவர், தொன்றுபடு பழமொழி இன்று பொய் தன்று கொல். இந்த பக்கம் புறநானூறு, திருக்குறள், அகநானூறு, நீதிநெறி விளக்கம். அதாவது இந்த தொடர்கள் எந்தெந்த நூலில் இடம்பெற்றிருக்கின்றன என்பதுதான் இங்கே கேட்கப்பட்டிருக்கின்ற வினாங்கப்பா. சரிங்களா? இப்ப விடையினை பொருத்துவோம். அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாழ், அது ஒன்று, அதாவது திருக்குறள். மெய்வர்த்தம் பாரார் பசிநோக்கார் கண் துஞ்சார், நீதிநெறி விளக்கம், அது இரண்டு. அறம் பாடிற்றே ஆழிழை கணவ, அது மூன்று, அதாவது புறநானூறு.
அடுத்த தொன்றுபடு பழமொழி இன்று பொய்த்தன்று கொள், அது நான்கு. அதாவது அகநானூறு, அது நான்கு. அப்ப விடையானது இரண்டு நான்கு ஒன்று மூன்று என்று அமைகின்றது. இங்க இருக்கு இப்ப. சரிங்களா? அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாழ். திருக்குறள் ஐவர் தம்பாரார் பசிநோக்கார் கண் தின்றார் நீதி நெறி விளக்கம். அறம்பாடிற்றே ஆழிழை கனவா, அது புறநானூறு. தொன்றுபடு பழமொழி இன்று பொய்த்தன்று கொள் என்று கூறுவது அகநானூறு. என்னன்னா ஒரு தடுமாற்றம் வரும். இந்த ஆழிழை கனவை அப்படின்னு சொல்லி சொன்னாக்கோ ஓஹோ அப்ப அகம்தான் அப்படின்னு சொல்லி அகநானூறு தெரிவு பண்ண சொல்லும் இல்லைங்களா? கருத்தின்படி நம்ம பார்க்க வேண்டும் இப்ப. சரிங்களா? இந்த மாதிரி இவை எல்லாம் மேற்கோள்கள். இந்த மேற்கோள்கள் சங்க இலக்கிய மேற்கோள்கள், பக்தி இலக்கியம், இந்த மாதிரி ஒவ்வொரு காலகட்டத்திற்கான மேற்கோள்கள் குறித்த பதிவு நம்முடைய வலையொலி பக்கத்தில் இருக்கின்றப்ப அதன் இணைப்பை இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். சரிங்களா? இனி அடுத்த வினாப்ப. வினை என்று கிளவி, பெயரென்று கிளவி, தொழில் பெயர், வினையால் அணையும் பெயர். இந்த பக்கம் ஓடல், ஓடியவள், ஓடிய, ஓடி. வினை என்று கிளவின்னு என்ன அர்த்தம்? வினை எச்சம். அப்போ சரியான விடையினை நாம் இப்ப பொருத்துவோம் இப்ப. அதாவது வினை என்று கிளவி, வினை எச்சம், இது ஒன்று, ஓடி வந்தான், எனவே அது ஒன்று. வினையினை எதிர்பார்த்திருக்கின்ற கிளவி சொல் அர்த்தம். அடுத்து பெயரஞ்சு கிளவினா பெயரெச்சம், எனவே ஓடிய மாணவன், எனவே அது இரண்டு. அடுத்து தொழில் பெயர், காலம் காட்டாமல் செயல் மட்டும், எனவே இது மூன்று, ஓடல். வினையால் அணையும் பெயர், அதாவது செய்த கர்த்தாவினை குறிப்பது ஓடியவள், அது நான்கு. அப்ப விடையானது நான்கு மூன்று ஒன்று இரண்டு என்று அமைகின்றது. சரிங்களா? வினை என்று கிளவி ஓடி, பெயர் என்று கிளவி ஓடிய, தொழில் பெயர் ஓடல், வினையால் அணையும் பெயர் ஓடியவள். சரிங்களா? அடுத்ததாக ஒரு பகுதி கொடுக்கின்றார்கள்ப்பா. இதை படித்து நம்ம வந்து அதன் கீழ் வருகின்ற வினாக்களுக்கு நம்ம விடை தருதல் வேண்டும். சரிங்களா? அதாவது தமிழ் மொழியில் என்னென்ன மொழிகள்லாம் கலந்திருக்கின்றன, அது எவ்வக்காலங்களில் எவ்வாறு இருந்தன என்பது பற்றிய பகுதி தான் இங்கே கொடுத்திருக்கின்றார்கள் இப்ப. சரிங்களா? இப்ப நம்ம வினாக்கள் பார்க்கலாம். இக்கால தமிழ் கதைகளில் சிலர் கலந்து எழுதும் மொழி எது? சரியான விடை ஆங்கிலம். அரபு சொற்கள் புகுவதற்கு மிக காரணமாக இருந்தவர்கள் யார்? சரியான விடை இஸ்லாமியர். அடுத்த வினா, உறுதிக்கூற்று. சைனர்களும் வைணவர்களும் சமய சார்பான உரைநடையில் வட சொற்களை மிகுதியாக கலந்து எழுதினர். இத்தகைய கலப்பு நடை மணிப்பிரவாளம் எனப்பட்டது. பார்த்தீங்கன்னாக்கா இவர்கள் மூலமாக மிக அதிகமாக வந்தது. ஆனால் சங்கம் மருவிய காலகட்டத்தினுடைய அடுத்த கட்டம், அதனால் இவ்வாறு நிலை ஏற்பட்டது. எனவே இந்த உறுதிக்கூற்று காரணம் இரண்டும் சரி என்பது சரியான விடை. அடுத்ததாக இங்க கொடுத்துருந்தாங்க இல்லையா பகுதி, அதை வைத்து நிரல் படுத்திக்க கேட்டிருக்காங்கப்பா. இருந்தாலும் நம்ம வந்து பொதுவாக யோசித்தோம்னாலே நாமளே எழுதலாம் சரியான விடை எது என்று. அதாவது சங்க காலம், பக்தி காலம், காப்பிய காலம், சிற்றிலக்கிய காலம். எனவே இலக்கிய காலங்கள் இதுதான் இந்த சரியான வரிசை அமைப்பு முறை. சரிங்களா? அடுத்தது பொறுத்துக்கோங்கப்பா. சங்க காலம், பக்தி காலம், சிற்றிலக்கிய காலம், கிபி பதிமூன்றாம் நூற்றாண்டு. இந்த பக்கம் வடமொழி கலப்பு எவ்வாறெல்லாம் இருந்தது? மிகுதியாக இருந்தது ஒரு சதவீதம், மூன்று முதல் ஐந்து சதவிகிதம், ஐந்து முதல் எட்டு சதவிகிதம். இப்ப விடையினை நாம் காண்போம். சங்க காலம் வடமொழி கலப்பு ஒரு விழுக்காடு, அது ஒன்று. அடுத்ததாக பக்தி காலம் வடமொழி கலப்பு மூன்று முதல் ஐந்து விழுக்காடு, அது இரண்டு. சிற்று இலக்கிய காலம் வடமொழி கலப்பு ஐந்து முதல் எட்டு வரை, அது மூன்று. அடுத்து கிபி பதிமூன்றாம் நூற்றாண்டு வடமொழி கலப்பு விழுக்காடு மிகுதி, அது நான்கு. அப்ப விடையா வந்து இரண்டு, மூன்று, நான்கு, ஒன்று என்று அமைகின்றது. இங்க இருக்குங்கப்பா. சரிங்களா? அப்போ சங்க காலத்துல வந்து ஒரு சதவிகிதம், பக்தி காலத்துல மூன்று முதல் ஐந்து வரை, சிற்று இலக்கிய காலத்தில் ஐந்து முதல் எட்டு வரை, பதிமூன்றாம் நூற்றாண்டில் மிகுதியான அளவு. சரிங்களா? அடுத்த வினாங்கப்பா. தமிழில் நெடுங்காலமாக வடமொழி சொற்கள் சிற்சில கலந்து வந்துள்ளன. யமகம், சிலேடை, மடக்கு முதலியன இடம்பெற்ற செய்யுள்களில் வடசொற்கலப்பு மிகுந்தது. மணிப்பிரவாள நடையை கைவிட்டு இந்த இயன்ற வரையில் தூய தமிழில் எழுதும் முயற்சியும் மேற்கொள்ளப்பட்டது. இந்தியாவிலேயே பிறமொழி கலப்பு மிக்க மொழி தமிழ் ஆகும். அப்ப நான்கு கருத்துக்கள் மேல இருக்கின்ற பகுதிகளின் மூலமாக கொடுத்திருக்கின்றார்கள் தமிழ் மொழி பற்றிய கருத்துக்கள். இதுல பாத்தீங்கன்னாக்கா இந்த கருத்து வந்து தவறான கருத்து. எனவே ஒன்று, இரண்டு, மூன்று சரி என்பது சரியான விடை. சரிங்களா? ஆக இரண்டாயிரத்தி ஆறு டிசம்பரில் நடைபெற்ற தாள் இரண்டிற்குரிய வினாத்தாளும் அதற்குரிய விடைகளையும் நம்ம பார்த்தோம். சரிங்களா? இங்க நம்ம பார்த்த பகுதிகளுக்கான பதிவுகள், அதாவது ஷார்ட் மாதிரி இருக்கின்றது, அதே மாதிரி விளக்கம் மாதிரியும் இருக்கின்றது, வினாத்தாள் வகையிலும் இருக்கின்றனப்பா. சரிங்களா? அவற்றின் இணைப்பை திறன் இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். உங்கள் கருத்துக்களை மறவாமல் கருத்து பெட்டியில் குறிப்பிடுங்கள். சரிங்கப்பா. மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.